Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் பணத்தை எடுத்தது kathir தான் அப்படிங்கிறது பாண்டியனுக்கு இப்போ நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. இப்போ பணத்தை திருப்பி கொடுக்குறியா இல்லை வீட்டை விட்டு வெளியில போறியா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம pandiyan kathir கேள்வி கேட்குறாப்புல. என்னால் திருப்பி இப்பொழுதைக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு kathir சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்படின்னா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரை பிடிச்சி வெளியில தள்ளி விடுறாப்புல நம்ம pandiyan. யாராலையுமே எதுவுமே சொல்ல முடியல. அந்த நேரம் பார்த்து கரெக்டா saravanan kathir கையை பிடிச்சி நிப்பாட்டி, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்பா, எனக்காகத்தான் kathir அந்த காசை எடுத்து கொடுத்தான். நாங்கள் ஹனிமூனுக்கு போனோம் இல்லையா, ஸோ அந்த ட்ரிப்புக்கு thangamayil கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் புக் பண்ணியிருந்தாங்க இல்லையா மூணு நாளைக்கு. மூணு நாளைக்கு ஐயாயிரம்லாம் இல்லைப்பா, இருபத்தி அஞ்சாயிரம். அந்த பணத்தை கொடுக்கறதுக்காகத்தான் kathir எனக்கு பணத்தை எடுத்து கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதை கேட்ட உடனே தங்கமயிலோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. நம்ம pandiyan தங்கமயில ஒரு லுக்கு விட்டாப்புல பாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. முதல் முறையா நம்ம thangamayil pandiyan கிட்ட ஒரு விஷயத்துல சிக்கி இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.